ஆதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு திருமண சம்பந்தமான பதிவு. ஒரு வாடிக்கையாளர் கேட்டிருக்காரு, ஜாதக திருமணத்துக்கு ஜாதகத்தை பார்க்கும்போது அதில் விவாகரத்துங்கிறது தெரியுமா? நிச்சயம் தெரியும். அவர் கேட்டிருக்க கேள்வி, திருமண பொருத்தத்தை பார்க்கும் பொழுது விவாகரத்து அமைப்புகள் அதில் தெரியுமா? நிச்சயம் தெரியும். பார்க்கிற முறைப்படி பார்த்தால். இப்போ திருமண பொருத்தம் இதில் என்ன காலங்காலமாக சொல்லிட்டு வந்திருக்காங்க? எந்த இதுவுமே பார்க்க வேணாம். ஆணுடைய நட்சத்திரம் என்ன, பெண்ணுடைய நட்சத்திரம் என்ன, இந்த ரெண்டு நட்சத்திரத்தும் ரெண்டு நட்சத்திரமும் ஒரு பொருத்தத்தை ஒரு பட்டியல் விட்டுருக்காங்க. அது எப்படி? அந்த நட்சத்திரத்தை மட்டும் வைத்து பெண்ணுடைய நட்சத்திரத்திலிருந்து தான் பார்க்கணுமா? பெண்ணுடைய நட்சத்திரத்திலிருந்து ஆணின் நட்சத்திரம் ரெண்டு நாலு ஆறு எட்டு இப்படி வந்துச்சுன்னா ஆஹா ஓஹோ பத்து பொருத்தம் அப்படியே இருக்குது, திருமண வாழ்வு அப்படியே கல்யாணம் பண்ணவொன்னே அமோகமாக வாழ்வாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கறது இது. ஒரு குழம்பை வச்சுட்டு அதை பார்த்து அது எப்படி இருக்குன்னு சொல்ல முடியுமா? ஒரு பொருளை அல்லது ஒரு சாதமே இருக்குது, அதை நீங்கள் அப்படியே பார்த்தோன்னு அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கன்னா சொல்ல முடியாதோ, அதே மாதிரி தான் நட்சத்திரத்தை மட்டும் வைத்து திருமண பொருத்தத்தை பார்க்கும் பொழுது அதில் எதுவுமே தெரியாதுங்க. சாப்பிட்டு பார்த்தா தான் அதன் ருசி தெரியும். ஜாதகத்தை ஆய்வு பண்ணால் தான் அவங்க திருமண வாழ்வின் தரம் தெரியும். இப்படிலாம் இருக்குது. இந்த திருமண பொருத்த விஷயத்தில் என்னுடைய வாடிக்கையாளர் வந்து மிக விரிவாகவே சிறப்பாகவே இதை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்மளுடைய ஹார்ட் ஒர்க்கினுடைய அமைப்பு தான். அது நட்சத்திரத்தை நான் சொல்கிறதே இல்லை. பத்து பொருத்தம் அறிவுக்கு புறம்பானதுன்னு சொல்லியாச்சு. இதை சொல்லி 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 அது ஆனால் அடிமேல் அடி வைத்தா அம்மி நகரம்ங்கிற மாதிரி இந்த அமைப்பு இதில் வந்து இப்போ என்கிட்ட பார்க்க வர்றவங்க பத்து பொருத்தம் பார்க்க வேணாம், ஜாதக பொருத்தத்தையே பாருங்க ஏன்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு வந்திருக்கு. நீ வர்ற காலங்களில் பத்து பொருத்தம் ஒன்று இருந்துச்சாங்கிற சந்தேகம் கூட ஏற்படும். அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட விழிப்புணர்வு வந்துருச்சு. சரி, இதுக்கு விஷயத்துக்கு வருவோம். பொருத்தம் பார்க்க வரும்போது டைமே இல்லாமல் வர்றாங்க. அப்போ நான் கேட்பேன், டைம் இருந்தால் தான் நட்சத்திரத்தை பார்க்க முடியும். இதில் வாக்கிய பஞ்சாங்கத்தை எழுதிட்டு வருவாங்க. பெண்ணு ஜாதகம் திருக்கணிதத்தில் வரும், ரெண்டுக்கும் பார்க்கவே முடியாது. டைம் இருக்கணும், பிறந்த நேரம் இருக்கணும், பிறந்த இடம் இருக்கணும், திருக்கணிதத்தில் இருக்கணும். அப்போ தான் பொருத்தம் பார்க்க முடியும். சரி, திருமண பொருத்தம் பத்து பொருத்தம் என்ன சொல்லுது? தினம், கணம், ரஜ்ஜு, யோனி, மகேந்திரம், இந்த மாதிரி நாடி என்னென்னமோ சொல்லுது. இதெல்லாம் பார்த்துட்டா பொருத்தம் வரும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இப்படி பார்க்குறது வந்து பெரிய மகா சமுத்திரத்தை நீரை ஒரு சின்ன சொம்புக்குள் அடைக்கிற மாதிரி. அதை அடைக்க முடியுமா? மகா சமுத்திர நீரை ஒரு சொம்புக்குள் அடைக்க முடியுமா? அப்படித்தான் இந்த இந்த பத்து பொருத்த லட்சணம்.
எத்தனையோ கோடி பேர் ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தர் கிடையாது உலகத்தில். நம்ம ஆதாரம் தான் தெரிவிக்குது. ஒவ்வொருடைய பிறப்பும் அடுத்து வரப்போகிறதில்ல. பிறவிகள் வரும், இதே மாதிரி ஜாதகம் வரப்போகிறதில்ல. அப்படி இருக்கும் பொழுது அத்தனை பேருக்கும் சேர்த்து இந்த நட்சத்திர பொருத்தம் வைக்கிறதா நான் அது வந்து சரியாக வருமா நீங்களே யோசனை பண்ணிப்பேன். சற்று யோசனை பண்ணிங்கன்னா உங்களுக்கு விளங்கும். அப்போ அந்த திருமணம்ங்கிறது வாழ்க்கை சம்பவம். இப்போ வீடு கட்ட போகிறோம், ஜாதகத்தை பார்க்குறோம், அதுக்கு ஒரு பொருத்தம் இருக்கா? ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போகிறாரு, அதுக்கு இந்த பத்து பொருத்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கா? அதுக்கு மட்டும் ஜாதகத்தை பார்க்குறோம்ல. அப்போ திருமண பொருத்தம்ங்கிறது வாழ்க்கை சம்பவம் தானே. கல்யாணம் பண்ணி மனைவியோட ஒத்து வருவாங்களா? குழந்தை குட்டி இருக்குதா? அவங்ககிட்ட அந்யோன்யம் இருக்கா? சம்பாத்தியம் நல்லா வருமா? சந்தோஷமாக இருப்பாங்களா? கஞ்சத்தனம் இருக்கா? இதெல்லாம் பார்க்கலாம்ல. அது பத்து பொருத்தத்தில் வருமா? சுத்தமாக வராது. அதே மாதிரி தான் விவாகரத்தும் தெரியும். தசாபுத்தி ஆய்வுகள் பண்ணால் தான் விவாகரத்து தெரியும். பத்து பொருத்தத்தில் விவாகரத்து கண்டிப்பாக தெரியாதுங்க. இது எத்தனையோ பேர் விமர்சனம் பண்ண பண்ணுவாங்க, அதை பற்றி கவலை இல்லை. நான் சொல்ல வேண்டிய செய்தியை நறுக்குன்னு சொல்கிறேன். அப்போ விவாகரத்து தெரியும் எப்படி? முதல்ல ஆணுக்கோ பெண்ணுக்கோ இளம் வயசில் செய்யலாமா, வயசு ஆகி செய்யணுமாங்கிற டாபிக் வருவோம். லக்கணாதிபதி வலுத்து சுக்கிரன் கெடாமல் இருந்து ஏழாம் இடம் கெடாமல் இருந்து ஏழுக்குள்ள அதிபதியும் நல்லா இருந்து சனி செவ்வாய் ராகுனா லக்கணம் ரெண்டு எட்டு இந்த மாதிரி இடங்கள்லாம் ஏழாம் இடம் இதிலெல்லாம் சம்மந்தப்படாமல் லக்கணத்தில் ராகு இருந்தாலும் ஏழாம் இடத்துல கேது வந்துடுவார். லக்கணத்தில் சனி சனி இருந்தால் ஏழாம் இடத்தை பார்ப்பாங்க. லக்கணத்தில் செவ்வாய் இருந்தால் ஏழாம் இடத்தை பார்ப்பாங்க. கடுமையாக இருந்துச்சுன்னா சின்ன வயசில் செய்யவே கூடாது. அப்படிப்பட்ட ஜாதகத்தில் ஏழாம் இடம் பலவீனமாகி ஏழுக்குடைய கிரகம் பலவீனமாகி மறுதாரத்தை குறிக்கக்கூடிய பதினோராம் இடம் பதினோராம் அதிபதி வெளிச்சமாக இருந்து அது சம்பந்தப்பட்ட தசாபுத்திகளும் நம்ம செய்கிற திருமணத்துக்கு தவறாக செய்கிற திருமணத்துக்கு அடுத்து வந்துச்சுன்னா விவாகரத்து ஏற்பட்டு இன்னொரு மணம் வரப்போகுதுன்னு அழகாக தெரியும். ஜாதக ஆய்வு பண்ணால் தான் தெரியும். இது ஆண் ஜாதகத்துக்கு உண்டு, பெண் ஜாதகத்துக்கு உண்டு. சரி, விவாகரத்து ஆகிட்டு ரெண்டாவது திருமணம் நடக்குமா, எனக்கு வேணவே வேணான்னு போகிறவங்களும் இருப்பாங்க. அதுக்கு மூணாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கணும். அவங்களுக்கு அந்த தாம்பத்திய அமைப்பு ஆசைகள் அதிகமாக இருக்கா, இருந்துச்சுன்னா ரெண்டாம் தாரம் வரும். எதுவுமே இல்லை, இது வரைக்கும் போதும்ல, வேணவே வேணாம் அப்படின்னு போகிற ஜாதகங்கள்லாம் என்கிட்ட இருக்குது. ஆக விவாகரத்து கண்டிப்பாக தெரியும். ஜாதக ஆய்வு பண்ணினால் மட்டுமே இவருக்கு ஒரு திருமணமா, ஒரு திருமணம் தவறாகி போய் ரெண்டாவது திருமணம் வருமா, கணவனுக்குள்ள கருத்து வேறுபாடோட விவாகரத்தை அடுத்த திருமணம் வருமா, கணவன் மரணத்துக்கு பின்னாடி ரெண்டாம் திருமணம் வருமா, மரணத்துக்கு பிறகு கூட ரெண்டாம் திருமணம் வராதா அப்படிங்கிற அமைப்பை தெளிவாக பார்க்கலாம். ஜாதக பொருத்தத்தில் நட்சத்திர பொருத்தங்கள் அமைப்பு, நட்சத்திரத்தை வைத்து பார்க்கக்கூடிய அமைப்பு அறிவுக்கு புறம்பானது, அறிவுக்கு புறம்பானது. இதில் எந்தவித மாற்றம் இல்லை. ஜாதகத்தில் திருமணமும் ஒரு வந்து வாழ்க்கை சம்பவம் தான். இந்த வார்த்தை புரிங்க. வாழ்க்கை சம்பவம் திரு எல்லா மாதிரியே திருமணம் வாழ்க்கை சம்பவம். அப்போ தசாபுத்தி ஆய்வு தான் பார்க்கணும். தசாபுத்தி ஆய்வு பண்ணினால் இந்த ஜாதகம் ஒரு தாரத்தோடு நிலைத்து சந்தோஷமாக இருப்பாங்களா அல்லது கருத்து வேற்றுமை வந்து பிரிவாங்களா அப்படிங்கிற அமைப்பும் பார்க்கலாம். ஆணுக்கு இந்த மாதிரி தோஷங்கள் இருந்துச்சுன்னா சனி செவ்வாய் ராகு இந்த மாதிரி தோஷங்கள் கடுமையாக இருந்து இருந்துச்சுன்னா முப்பது வயசுக்கு மேல் திருமணம் பண்ணணும். பெண்களுக்கு இருந்துச்சுன்னா இருபத்தாறு வயசு வந்துடணும், இருபத்தேழு வயசு வந்துடணும். அதுக்கு இடையில செய் செய்தோம்னா விவாகரத்தாகும், மறு திருமணத்துக்குள்ள அமைப்பு வரும். அப்போ அதுலேயே அவங்களுக்கு பிராப்தம் இருக்கும். இவங்க சின்ன வயசில் செஞ்சுட்டு பிரிவாங்களா, சோசியர் சொல்கிறத விட்ட நல்லா கேட்டு தெளிவாக செய்வாங்களான்னு தெரியும். பிராப்தம் இருந்தால் நல்லா கணக்கு பார்க்குற ஜோதிடர்கிட்ட போவாங்க. பிராப்தம் இல்லைன்னா மேலோட்டமாக பத்து பொருத்தம் பார்க்குறவகிட்ட போயிட்டு முட்டிட்டு குனிஞ்சிட்டு மறுபடியும் நேர்வழியில் நடப்பாங்க. ஆகவே ஒரு ஜாதகத்தில் பொருத்தம் பார்க்கும் பொழுது விவாகரத்து அமைப்பு நன்றாகவே தெரியும் என்று கூறி அடுத்தடுத்த பதிவில் சந்திப்போம். சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். திருமண பொருத்தம் சிறப்பாக பார்க்கப்படும். எனது வாட்ஸ்அப்புக்கு வாங்க, எளிய கட்டண முறையில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.